ஹலோ நம்ம எல்லாத்துக்கும் வணக்கம். இந்த ஒயிட்டு பார்க்கலான்ட்டு ரொம்ப நாள் கழித்து ஒயிட் பக்கம் வீட்டு பக்கம் போயிருந்தேன். ஒயிட்டு ஓவராக பண்ணிக்கிட்டு இருந்தான். சரி உள்ளே பார்த்தா ஒயிட்டு அடை போட்டுரு, ஒயிட்டோட குஞ்சு பொரிச்சிருக்கு ஒயிட்டை மாதிரியே ரெண்டு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எத்தனை முட்டை வச்சுருந்தீங்கன்னா ஒரு 10 9 முட்டை வச்சுருந்தோம் அப்படின்னாங்க. சரி ஓடி போய் பார்த்துருவோமேன்ட்டு ஓடி போய் அடைய போய் பார்த்தா ரெண்டு ஒயிட்டை மாதிரியே ரெண்டு அம்மா மாதிரியே ரெண்டு அப்பா மாதிரியே குஞ்சு பொரிச்சு வச்சிருந்துச்சுங்க. என்னடா ரெண்டு ரெண்டாக பொரிச்சு வச்சிருக்கா, பாக்கி முட்டையில் என்ன பொரிக்கலான்னு முட்டையை எடுத்து பார்த்தா அது கோரன்னு பிடிச்சி கொத்த வந்துக்கிட்டு இருக்குதுங்க. என்ன கொத்த வர்ற பொறி உன் குஞ்சை பிடிக்கிறேன் கொத்துறியான்னு பார்க்கலான்னு பார்த்தா அப்புறம் பேசாமல் அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்துச்சு. தூக்கி அப்படியே அது மேலேயே வச்சு விட்டேன். என்ன செய்யுதுன்னு பார்க்கலான்னு பார்த்தா அழகாக அது மேலே உட்காந்துக்கிட்டு இப்படி பார்க்குதுங்க. அசராமல் உட்காந்துருச்சுங்க தாய். அதான் தாய் பாசங்கிறது. முட்டை என்ன முட்டை இருக்க முட்டையெல்லாம் இன்றைக்கி பொரிக்கும் போல். இன்றைக்கி பொரிச்சா நாளைக்கு எத்தனை குஞ்சு ரிலீஸ் ஆகுதுன்னு பார்த்துருவோம். இப்போதைக்கு ஒரு 4 குஞ்சு தான் ரிலீஸ் ஆகிருக்குது. நாளைக்கு பார்ப்போம் எத்தனை குஞ்சு ரிலீஸ் ஆகுதுன்ட்டு. ஒயிட்டை மாதிரியே இன்னும் ரெண்டு வந்துச்சுன்னா ரெண்டு வந்திருக்குது. ஒயிட்டை மாதிரியே வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். ஒயிட்டுக்கு வயசாக வேறு ஆயிடுச்சு, ஒரு 5 வயசாகிடுச்சு ஒயிட்டுக்கு. நீ எத்தனை வருஷம் வரைக்கும் இருக்குன்னு உங்களுக்கு பிடிச்சிருந்தா தெரிஞ்சிருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள், எத்தனை வயசு வரைக்கும் வாழும் அப்படின்னு. ஒயிட்டு வந்து 5 வருஷம் ஆச்சுன்னு சொன்னாங்க அந்த ஒயிட்டோட ஓனர். சரி அந்த அண்ணன்ட்ட கேட்டு, சரிண்ணே எத்தனை வருஷம் ஆகுன்னு தெரியலண்ணே, எனக்கும் தெரியலண்ணே, கேட்டுருவோம்ண்ணே, நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் இருக்காங்க, அவங்ககிட்ட கேட்டால் யாருனாலும் ஒருத்தவங்க சொல்லுவாங்கண்ணே, வாங்கண்ணே கேட்டுருவோம்ண்ணே அப்படின்னு சொன்னேன். அதனால் உங்களுக்கு எத்தனை வருஷம் அவங்க வாழ்வாங்க அப்படின்ட்டு பிடிச்சிருந்தா சொல்லுங்கள். இப்போ 2 ஒயிட்டு வந்திருக்காங்க, அவங்கள மாதிரி வருவாங்களான்னு கமெண்டில் சொல்லுங்கள்.